மக்கள் பூமியில் பெருகத் தொடங்கிய போது அவர்களில் பலர் காயினைப் போல் கெட்ட காரியங்களை செய்தார்கள். ஆனால் ஒருவர் மட்டும் வித்தியாசமானவராக இருந்தார். அவர்தான் ஏனோக்கு. அவரை சுற்றியிருந்த எல்லா மக்களும் படுமோசமான காரியங்களை செய்து வந்தார்கள். ஆனால் ஏனோக்கு மட்டும் கடவுளை சேவித்து வந்தார். அக்காலத்தில் மக்கள் ஏன் அவ்வளவு மோசமான காரியங்களை செய்தார்கள் தெரியுமா? சாப்பிடக்கூடாது என்று கடவுள் சொல்லியிருந்த அந்த பழத்தை சாப்பிடும்படி ஆதாம் ஏவாளை கடவுளுக்கு கீழ்ப்படியாமல் போகும்படி தூண்டியது யார்? ஒரு கெட்ட தூதன்தானே. பைபிள் அவனை சாத்தான் என்று அழைக்கிறது. அவன் எல்லோரையும் கெட்டவர்களாக்க முயன்று கொண்டிருக்கிறான். ஒரு நாள் இந்த ஏனோக்கு பாவம் செய்கிற மக்களை தண்டிக்க அநேக பரிசுத்தவான்களோடும் கூட இந்த பூமிக்கு கடவுள் திரும்ப வருவார் என்று தீர்க்க தரிசனம் சொன்னார். இதை கேட்ட அந்த மக்களுக்கு பயங்கர கோபம் வந்திருக்கலாம். ஆனால் ஏனோக்கு கடவுளின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தேவனோடு இன்னும் அதிக நெருக்கமாக வாழத் துவங்கினார். கெட்ட மக்கள் மத்தியில் கடவுளுக்கு பிரியமாக வாழ்வது எவ்வளவு கஷ்டமான காரியம் இல்லையா? ஆனாலும் ஏனோக்கு கடவுளுக்கு பிரியமாக வாழ்ந்தார். அந்த நாட்களில் எல்லா மனிதர்களும் அதிகமான வருடங்கள் உயிரோடு வாழ்ந்தார்கள். ஏனோக்கின் மகன் மெத்தூசலா தொள்ளாயிரத்து அறுபத்தொன்பது வருஷம் உயிரோடு வாழ்ந்தார். ஏனோக்கின் அப்பா யாரேத் தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டு வருஷம் உயிரோடு வாழ்ந்தார். ஆனால் ஏனோக்கு முன்னூற்று அறுபத்தைந்து வருடமே உயிரோடு வாழ்ந்தார். ஏன் அவர் இவ்வளவு குறுகின நாட்கள் வாழ்ந்தார் தெரியுமா? அந்நாட்களில் எல்லோரும் முதிர் வயதான நிலையிலே மரித்து போனார்கள். ஆனால் ஏனோக்கு மட்டும் தேவனோடு நெருக்கமாக இருந்ததினால் அவர் சாகவில்லை. தேவன் அவரை உயிரோடு பரலோகத்திற்கு எடுத்துக்கொண்டார். எவ்வளவு அதிசயம் பார்த்தாயா? முதன் முதலாக ஒரு மனிதன் சாகாமல் தேவனால் எடுத்துக்கொள்ளப்படுகிறார். கடவுளை நம்புகிற நமக்கும் கூட சாவு இல்லை என்பதற்கு இந்த ஏனோக்கு ஒரு அடையாளமாக இருக்கிறார். சரீர பிரகாரமான மரணம் இருந்தாலும் திரும்பவும் நாம் உயிரோடு எழுந்து கடவுளோடு கூட என்றென்றும் வாழ்வோம்.